பிரபுவோட தம்பி வந்து நான் தான் வந்து என் தங்கச்சி ரோஹிணிக்கு வந்து ஃபீஸை கட்டுவான், அவள் எங்கிட்ட வந்து பணம் கேட்டால் இந்த ஒரு லட்ச ரூபாய் பணத்தை பிடி அப்படின்னு சொல்லி கொடுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. சும்மா சாதாரணமாக ஒன்றும் வந்து கொடுத்துடலைங்க. இதில் அவங்க அண்ணன் பிரபு ஆதிரை இவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்தி கீழ்த்தனமாக பேசி அதுக்கப்புறமா தான் அந்த பணத்தையே கொடுக்க முன் வராரு. இதனால் அதை ரோஹிணியும் வந்து அந்த பணத்தை வந்து வாங்கிக்க முன் வரலைங்க. நீ எனக்கு இந்த பணத்தையே இந்த பணமே எனக்கு தேவையில்லை, நீ தயவு செய்து இங்கேருந்து போயிடு, உன்கிட்ட நான் பணம் கேட்டதே தப்பு தான், நான் வந்து கொடுப்பேன் ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் நீ அண்ணனையும் அண்ணியும் இவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசி அந்த பணத்தை வாங்கி நான் படிக்கணுன்ற அவசியம் இல்லை, அண்ணியே கட்டிடுவாங்க, நீ தேவையில்லாத புதுசாக ஒரு பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் ரோஹிணி வந்து சொல்லிடுறாங்க. இதனால் இந்த பணத்தை ஒன்றும் நான் வந்து வட்டிக்கு வாங்கினவங்கிட்டே கொடுக்க மாட்டேன், இதை நானே தான் வச்சுருப்பேன். எப்படி இருந்தாலும் இந்த உன் அண்ணி உன் அண்ணன் இவங்க எல்லாம் உனக்கு வந்து ஃபீஸ் கட்டவே மாட்டாங்க, நீ திரும்பவும் என்கிட்ட தான் வரணும், அது வரைக்கும் இந்த பணம் என்கிட்ட தான் இருக்கும், நான் சொல்கிறது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட அங்கிருந்து வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. இந்த விஷயத்த வந்து தமிழ் அரசியும் அவங்க பையனும் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றதும் தெரியுது. உடனடியாக இந்த விஷயத்த வந்து நம்ம ரோஹிணி வந்து ஆதிரையை கூப்பிட்டு சொல்கிறாங்க. இவங்க இவங்க பார்த்துட்டாங்க, கண்டிப்பாக அண்ணன் அண்ணன் வந்ததும் அவங்ககிட்ட வச்சு வத்தி வச்சிருவாங்க, இவங்களை கொஞ்சம் சமாளித்து வைங்க, மிரட்டி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தையும் பிரபு கிட்ட என் புருஷங்கிட்ட நீங்கள் சொல்லி அவன் ஏதாச்சும் தெரிஞ்சு அதை பற்றி பேசினான்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ எங்கே நின்றுட்டு எப்படி நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கீங்களோ அதே கதி தான் வரும், நடு தெருவில் நிற்பீங்க அப்படின்னு சொல்லி ஆதிரையும் அவங்கள மிரட்டிட்டு போயிடுறாங்க. நைட்டு ஃபுல்லாக யோசிச்சுட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. நம்மளை நம்பி மூணு பேர் இருக்காங்க, மூணு பேருக்கும் மொத்தம் ரெண்டு லட்ச ரூபாய் ஃபீஸ் கட்டணும். நம்ம சாதாரண ஒரு வாட்டர் can business தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ரெண்டு குடும்பத்தையும் சூழ்நிலையை சமாளிக்கணுன்றதுக்காக போட்டோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியாத நைட்டு ஃபுல்லாக தூங்காத உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பிரபு பார்த்துட்டு நீ எதுக்காக இப்படி இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியுது, என்னென்னு உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஆதிரை சமாளிக்கிறாங்க. இல்லை நான் வந்து உன் அப்பாவை பற்றி தமிழ் அரசி அத்தைக்கிட்ட கேட்டதுனால தானே நீ இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி நம்ம பிரபு ஆதிரைகிட்ட பேசிட்டு கால் அமுத்தி விட்டுட்டு இருக்காரு. நம்ம ஆதிரையும் அப்படியே தூங்கிடுறாங்க சந்தோஷத்தில். தான் புருஷன் கால் அமுத்தி விட்டு நம்ம தூங்குறோமே அப்படின்ற ஒரு சந்தோஷமும் நம்ம ஆதிரையோட மனசுல இருந்துச்சு. ஆனால் விடிஞ்சும் விடியாததுக்கு முன்னாடியே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து நம்ம ஆதிரையை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. உன் வீடு தேடி நான் கண்டுபிடிச்சி வருவேன்னு நீ எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் இவ்வளோ லேட்டாக வருவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை சார். ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கிறவருக்கு என் வீடை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சா அப்படின்னு சொல்லி ஆதரியும் கொஞ்சம் கிண்டலாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உன் ஃபேமிலி எங்கே, நீ எங்கன்னு பார்த்துட்டு போக தான் வந்த, நீ தான் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறல, உனக்கு இன்னி இன்னையிலேருந்து தான் உனக்கு வந்து கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டு. என் பையனோட ஆஸ்தியை வந்து நான் இன்னும் கரைக்கலை, அதுக்கு காரணம் உன்னை நான் தீர்த்து கட்டாத என் பையனோட ஆஸ்தியை நான் கரைக்க மாட்டேன், உன் கதையை முடிச்சுட்டு தான் என் பையனை ராமேஸ்வரத்துக்கு கொண்டு போய் கரைக்குவேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு.